அண்ணாவோட யூடியூப் சேனல் Prakash Info Mediaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
பட்ஜெட் யூடியூப் சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அவங்க ஃபுல்லாகவே ஐஸ் கட்டி தாங்க.
பட்ஜெட் ஃபேமிலி மேன்.
அது பாருங்க, காஷ்மீரில் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்க. அது பாருங்க, ஷூ இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி கொம்பு மறந்துறாங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். கொம்பு இல்லை. ஆக்சுவலாக ரெண்டு பேராக புக் பண்ணோம், ஒருத்தர் வரவே இல்லை. இருந்தால் நம்ம ஒண்டி எப்படா போகிறது, இவ்வளோ நான் இவ்வளோ தூரம் லாங்குவேஜ் தெரியாதுல்ல யோசிச்சேன். ஆனால் அதெல்லாம் பார்த்தா வேலையாகாது. வந்தேன், பத்தாம் தேதி வந்துட்டேன், தங்கினேன், பதினொன்றாம் தேதி தங்கிட்டு பன்னெண்டாம் தேதி தரிசனம் பார்த்துட்டேன். இதுதான் இயற்கையாக உருவான பாறையிலேயே காளி மாதா. HOLY CAVE பாருங்கள், இன்னும் மூணு புள்ளி ஏழு கிலோமீட்டர் இருக்குது. அவ்வளோதாங்க, HOLY CAVE வந்தாச்சுங்க. இங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தாங்க தரிசனம் பண்ணுற இடம். அவ்வளோதாங்க. இந்த இடத்துலேருந்து ஹோலிக்கு ஒரு கிலோமீட்டர் தாங்க. பார்த்தீங்கன்னா மேங்கோ ஜூஸு, ஸ்வீட்டு, சாப்பாடுக்கெலாம் பஞ்சமே கிடையாதுங்க. வித விதமாக சாப்பிட்லாம், நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ண வேணாம். அவ்வளோதாங்க, HOLY CAVE வந்தாச்சுங்க. அந்த ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதாங்க HOLY CAVE. நான் பனிலிங்கத்தை தரிசிக்க வேண்டிய இடம். இது Amarnath Yatra பாகம் ரெண்டுங்க. பாகம் ஒன்னோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், அதை பார்த்துங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேதி பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதுதாங்க பேஸ் கேம்ப், அதாவது கிட்ட நெருங்கிற DOMAIL சொல்லுவாங்க. அங்கேருந்து தான் நம்ம வந்து Amarnath Yatra பனிலிங்கத்தை தரிசிக்க போ போனோம். இப்போ நாலரை மணிக்கு காலையில் வந்து நின்னங்க. கிட்டத்தட்ட ஒன் ஹவராக நின்றுட்டுருக்கிறேன். இன்னும் DOMAIL கிட்ட போகிற டொமைலுன்றது என்னென்னா, நம்மளோட ஸ்கேன் பண்ணி நம்ம அந்த ஆர்எஃப்டி கார்டை ஸ்கேன் பண்ணால் நம்ம ஃபோட்டோ வந்துடும். அதுலேருந்து வெளியில் அனுப்பிச்சாதான் அங்கேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர். இது BALTAL பேஸ் கேம்ப்லேருந்து இங்கே வரத்துக்கே கிட்டத்தட்ட நம்ம ரெண்டு கிலோமீட்டர் வந்துட்டோம். இங்கேருந்து இன்னும் ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கிற DOMAIL. அந்த DOMAIL தான் ஆர்எஃப்டி கார்டை ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம வெளியில், அதாவது உள்ளே என்ட்ரி அனுப்புகிற பாஸோட இடம். இப்போ அந்த இடத்தையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இங்கே ஒரு ஆர்ச் வந்துருங்க. இதுக்கப்புறமாச்சும் DOMAIL வருமான்னு தெரில. இதுக்கப்புறம் இந்த ஆர்ச்சை தாண்டி பார்ப்போம், இப்போ DOMAIL வருதான்னு. இதுதாங்க அந்த DOMAIL. நீங்கள் இந்த டொமைலுக்கு வரணும்னா ஹேண்ட்பேக் வச்சுருந்தீங்கன்னா அதை ஸ்கேன் பண்ணி திருப்பி இந்த கிட்ட வந்து ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆகுதுங்க. ஹேண்ட்பேக்கே இல்லைனா நீங்கள் நேராக க்யூக்கு வந்துடலாம், வேறு ஒன்றும் கிடையாது. வேறு ஹேண்ட்பேக்கு தனி, அதேமாதிரி லேடிஸ்க்கு தனி கவுண்ட்ரு, ஜென்ஸுக்கு தனி கவுண்ட்ரு. இதுதான் அந்த DOMAIL. இந்த DOMAIL இன்னும் க்யூ கொஞ்சம் கிட்ட போனோமா தான் நமக்கு அந்த ஸ்கேன் பண்ணி நம்ம ஃபேஸ் அங்கே வந்துடும். அந்த ஆர்எஃப்டி கார்டை ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் நம்ம அப்படியே உள்ளே என்ட்ரி வெளியில் வந்துட்டோம். அதாவது வெளியிலனா திருப்பி நம்ம பனிலிங்க தரிசனத்துக்கான என்ட்ரி இடத்துக்கு அமுச்சிடுவாங்க வெளியில். ஸோ இதுதான் அந்த டொமைலோட க்யூ. இங்கேருந்து தான் ஸ்டார்ட். அவ்வளோதாங்க. இந்த டொமைலோட அந்த R F D card, I D card scan பண்ணுற இடம் கிட்ட வந்துட்டாங்க. இந்த ஸ்கேன் பண்ணி நம்ம வெளியில் போயிட்டனாலே நம்ம மலை ஏற ஆரம்பிக்க வேண்டியது தான். நம்ம அந்த ஆர்எஃப்டி ஐடி கார்டை காட்டுறோம் பாருங்கள். நீங்கள் இந்த க்யூவில் வந்து நின்னீங்கன்னா டெஃபினட்டாக ஐடி கார்டு இல்லாத வந்துடாதீங்க, உள்ளே அனுப்ப மாட்டாங்க. ஐடி கார்டு தான் மஸ்ட்டு, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம நாலு மணிக்கு நின்னாங்க பழைய வீடியோவில். இப்போ இதுக்கு முன்னாடி வீடியோ நாலரை மணிக்கு காமிச்சாலும் அது நாலு மணிக்கு நின்னா கிட்டத்தட்ட இப்போ இந்த என்ட்ரி பாயிண்ட் தாண்டிக்கிறது பாரு, ஃபேஸ் கார்டு பாருங்கள் சிஸ்டமில். நாலு மணி ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த டொமைனில் வெளியில் தாண்டுறதுக்கு இங்கே தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. அவ்வளோதாங்க. நான் ஃபார்மாலிட்டி முடிச்சுட்டு வெளில வந்துட்டாங்க. மலை ஏற ஆரம்பிக்க ஸ்டார்டிங் பண்ணி தாங்க. நாலு மணிக்கு நின்னோமா, டொமைலை தாண்டி க்யூ தாண்டி வெளில வரதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலைல ஆறு மணிக்குங்க. ரெண்டு மணி நேரம், இதுவே மூணு கிலோமீட்டர் நடந்து வந்துட்டோம். இங்கேருந்து தான் இப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட்டு அமர்நாத் பனிலிங்கத்தை தரிசிக்கான இடம். எல்லோரும் ஒன்றாயிட்டோம் பாருங்கள். லேடிஸு, ஜென்ஸு, குதிரை போகிற, டோலி போகிற எல்லாருமே ஒன்றாயிடுச்சு. இப்போ நம்ம இங்கே ஆறு மணிக்கு ஏற ஆரம்பிக்கிறோம். எத்தனை மணிக்கு இறங்குறோம், அங்கே எத்தனை மணி டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிறோம், ஏறத்துக்கு எத்தனை மணி நேரம் ஆகுது, இறங்குறதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகுது, அங்கே இது பனிலிங்கத்தான இதில் எத்தனை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறோன்றது எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஒரு ஒன் பை ஒன் வீடியோவாக பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே புரியும். மிக முழுமையான தகவலை நல்லா தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் வீடியோ பார்த்துட்டாவும் நல்லா புரியும். நன்றி. இங்கே பாருங்கள், ஸ்டார்டிங் நடக்க ஆரம்பிக்கும் போது ஃபுல்லாக குதிரை சாணம் எப்படி நொச நொசன்னு பாருங்கள். மழை பெஞ்சு கலீஜியாக இருக்குது பாருங்கள். இப்போ இங்கே என்னென்னா குதிரை தள்ளி குதிரை போகிறது, டோலி போகிறது, இப்போ அவங்க ரிட்டன் வர்றது எல்லாமே ஒரே ரூட்டு தாங்க. அதனால் நீங்கள் ஸ்லிப்பரோ இல்லை ஷூ இல்லை, மஸ்ட்டு ஷூங்க. ஸ்லிப்பர் கூட எனக்கு ஆப்ஷனாக சொல்ல மாட்டேன். ஷூ இல்லாத வராதிங்க. ஏன்னா இடம் ஃபுல்லாகவே ஏன்னா இந்த குதிரை சாணம் தான். நம்ம ஒரே ஸ்மெல் அடிக்கும். எல்லாமே ஒரே ரூட்டு தான். பாதி ரூட்டுக்கு அப்புறம் தான் குதிரை தனி ரூட்டு போகுமா. வரத்துக்கு கு வரத்துக்கு தனி ரூட்டான் குதிரை. அவன் ஆளுங்க நடந்து போகிற தனி ரூட்டு வருமா. அது பாதி தூரம் கடந்ததுக்கு அப்புறம் வருமா. அந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். அதனால் ஷூ இல்லாத வந்துடாதீங்க. இந்த பாருங்கள், welcome to the Amarnath Yatra safe ஜேர்னின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி இதாங்க ஸ்டார்டிங் பாயிண்ட். இந்த இடத்துக்கு வரத்துக்கே நம்ம மூணு நாலு கிலோமீட்டர் வந்துட்டோம். இங்கேருந்து தான் பன்னெண்டு கிலோமீட்டர் நம்ம பனிலிங்கத்தை தரிசிக்கிறதுக்கு. ஆனால் இந்த இடத்துக்கு வரத்துக்கு நம்ம நாலு கிலோமீட்டர் நடந்து வந்துட்டோம். அதான் அந்த டொமையில தாண்டி இந்த இடத்துக்கு வரத்துக்கு. இப்போ இங்கேருந்து தான் நம்ம ஆறு மணிக்கு ஏற ஆரம்பிக்கிறோம். எத்தனை மணிக்கு ஏறுறோம், எத்தனை மணிக்கு இறங்குறது பார்க்கலாம் வாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் பன்னெண்டு கிலோமீட்டர் காட்டணும் பார்த்தீங்கன்னா அந்த போர்டு அமர்நாத் ப ஹோலி கேவுக்கு. இப்போ இங்கே வந்து பத்து கிலோமீட்டர் கிடக்குது. இப்போ ஆறே முக்கால் மணி காலையில் பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நம்ம முக்கால் மணி நேரம் ரெண்டு கிலோமீட்டர் கடந்துட்டோம்னு இந்த போர்டில் காட்டுது. எந்த அளவுக்கு உண்மைனா நமக்கு தெரில. இப்போ ஏதோ போடுறாங்க, நம்பி தான் ஆகணும். முதல் விழிப்புணர்வு பதிவு என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் வெள்ளையங்கிரி பருவதமலை வெறும் காலோட ஏறுவீங்க. ஆனால் தயவு செஞ்சு இங்கே வெறும் காலோட நம்பி வராதிங்க. மொத்தமாக அமர்நாத்தில் பனிலிங்கத்தை தரிசிக்கிறது ரெண்டு ரூ ரூட் இருக்குங்க. ஒன்று பகல்காம், ஒன்று BALTAL. பல்டாலில் வந்து பதினாறு கிலோமீட்டர், வரத்துக்கு பதினாலு கிலோமீட்ரு. ஆனால் பகல்காம் ரோட்டில் நீங்கள் மொத்தமாக நாற்பது கிலோமீட்டர் கடந்து பனிலிங்கத்தை தரிசனம் பண்ணி திருப்பி BALTAL ரோட்டில் தான் வருவீங்க. அது வந்து ஒரு வரலாறு இருக்குது. அந்த பகல்காம் ரோட்டில் ஏதோ சிவன் அதில் தான் போனால் வரலாறு இருக்குது. ஆனால் சில பேர் அதை ட்ரை பண்ணுறாங்க. நான் முதல் டைம்ன்றதால பல்டாலே ட்ரை பண்ணுறேன். நீங்கள் இதில் பாருங்கள், பத்து கிலோமீட்டர் இப்போ கடந்து வந்திருக்கோம். ஸ்டிக் இல்லாத வராதிங்க, மஸ்ட்டு ஷூவும் போட்டுங்க. பொறுமையாக நிதானமாக போவாங்க, மூச்சு வாங்காமல் ஏறி இறங்கி தரிசனம் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. நம்ம குதிரையில் சுமந்துன்னு வரவங்க எல்லோரும் இங்கே தண்ணி குடிக்க வைக்கிறாங்க பாருங்கள். குதிரை ஃபுல்லாக தண்ணி குடிக்கிற ஏரியா. நீங்கள் கூட தண்ணி குடிக்கிறதுனா குடிக்கலாம். ஆனால் ஃப்ரீசரில் வச்ச தண்ணி ஐஸ் கட்டி எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும் அந்த தண்ணி. அதனால் இது வந்து இங்கேருந்து இன்னும் போனாங்க எண்பது சதவீதம் போனால் இது ஃபுல்லாக குதிரைங்களுக்காக சுமந்துட்டு வர்றதுக்காக ரெஸ்ட் எடுக்கிற பிளேஸ் குதிரைங்களுக்கு. அதனால் இந்த இடத்துல வந்து இது பாருங்கள், எவ்வளோ ஃபால்ஸ் தண்ணி எங்கேருந்தோ வருது பாருங்கள் ஃபால்ஸ். ஆனால் தண்ணிலாம் ரொம்ப க்ளீனாக இருக்குதுங்க. நீங்கள் தண்ணி இல்லைன்னு ஃபீல் பண்ணவே வேணாம். வாட்டர் பாட்டில் எடுத்துன்னு வரணும்னு நீங்கள் பிடிச்சி கொடுக்கலாம், ஒன்றும் ஆக போகிறல. நம்ம வந்த ரூட் அதோ பாருங்கள், அங்கேருந்து தாங்க வரோம். அந்த காட்டுறோம் பாருங்கள், அங்கேருந்து தான் இப்போ இப்படி சுற்றி இவ்வளோ தூரம் வரோம். அந்த வெயில் இப்போ தாங்க வர ஆரம்பிச்சிருக்குது பாருங்கள். இந்த இடம் எப்படி சத சத சதன்னு இருக்குது பாருங்கள். நடக்கிறதுக்கே வெறும் காலில் நமக்கு ஒரு மாதிரியே அருவருப்பாக தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், ஷூ இல்லாத வராதிங்க. ஸ்லிப்பர் இருந்தாலும் வழுத்தி வழுக்கி விட்டுரும். வெறும் காலில் நடக்கணும்னு ட்ரை பண்ணாலும் வழுக்கி விட்டுரும். அதனால தான் சொல்கிறேன், அந்த இடத்த நான் உங்களுக்கு க்ளீனாக எப்படி கீழே கிளியராக காட்டுறேன் பாருங்கள். அதனால் நீங்கள் வந்து ஷூவு ஸ்டிக்கு இல்லாமல் கம்பல்சரி ட்ரை பண்ணாதீங்க. ஸ்டிக்கும் முக்கியம், ஷூவும் முக்கியம். மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் கேபின் பேக் மாட்டுற பேக்கில் நான் எதுக்கு அதை எடுத்துகிட்டு வரேன்னா, அங்கே பிரசாதம் தருவாங்க, ஐநூறுரூவா பாக்ஸு நூறுரூவா பாக்ஸுன்னு இருக்குது. அதை நம்ம வெறும் கையில் பிடிச்சி எடுத்துகிட்டு வர முடியாதுல்ல. ஸோ அதுக்காக தான் எடுத்துகிட்டு போகிறேன். நான் அந்த பேக்கில் இருக்கிற ட்ரெஸ் எல்லாமே எடுத்து கடைங்களில் கொடுத்துட்டேன். வெளியில் கடைங்களில் நூறுரூவா வாங்கிப்பாங்க, பில்லு எழுதி கொடுத்துருவாங்க. ரிட்டர்ன் வரும்போது நூறுரூவா கொடுத்தீங்கன்னா நீங்கள் பேக்கில் நீங்கள் எடுத்து கொடுத்த கவர்லாம் திருப்பி வாங்கிக்கலாம். அதனால் எந்த அளவுக்கு ஃப்ரீயாக லக்கேஜே இல்லாத போகிறீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுள் ஜேர்னியாக இருக்கும் அந்த ட்ரெக்கிங்கு. அதனால் வெயிட்டை கம்மி பண்ணுங்க, ஃபோன் மட்டும் எடுத்துங்க, அவ்வளோதான். நன்றி. அந்த ரைட் சைடில் வெள்ளை கலராக இருந்தால் பார்த்தா நம்ம ரெடிமிக்ஸ் காங்கிரீட் மிஷின் வருதுல, அதில் காங்கிரீட் கொட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது பாருங்களேன்.
அதோ போகிறாங்க பாருங்கள். இப்போ Amarnath Yatra trekking நம்ம வந்து ஒன் ஹவர் வந்திருக்கோங்க. தெரிஞ்சு மூணு கிலோமீட்டருங்க, பன்னெண்டில் மூணு கிலோமீட்டர் வந்துட்டுருப்போம். இன்னும் ஒம்பது கிலோமீட்டர் இருக்குது. அதோ பாருங்க, இப்படி போய் இதோ இங்கே இந்த இங்கே காட்டுனா இப்படி போய் அதை போய் திரும்பி அதோ போது பாருங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இன்னும் அந்த இடத்துக்கு போனால் தான் அதுக்கு அடுத்த வியூ தெரியும். இப்போ அமர்நாத் யாத்திரையில் கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஆறு மணிக்கு ஏறினோமா, மணி இப்போ ஏழரை, இருபத்தி பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலைல ஆறு மணிக்கு ஏற ஆரம்பித்தோம். அதாவது அந்த பன்னெண்டு கிலோமீட்டர் போட்டு பாருங்கள், அந்த ஆர்ச்சிலேருந்து இதை பாருங்க. இப்போ அங்கே ஏறுறாங்களா, அதை பாருங்க, அப்படியே வந்து அது அந்த கடை ஒரு தார் பை போட்டிருக்கா, இந்த ஏறுறாங்க வரும், அப்படியே இதை போகிறாங்க பாருங்க. இந்த போய் அது மேலே போகுது பாருங்கள். கரெக்டாக ஒன்றரை மணி நேரத்துக்கு வந்துருக்குறோம். இப்போ நான் ஆறு கிலோமீட்டர் வந்துருக்குறோம். இன்னும் ஒரு ஏழு கிலோமீட்டர் நடக்கிறாங்க. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா மண் சரி வர இடங்க. கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு எழுபது எண்பது சதவீதம் வந்ததுக்கப்புறம் இந்த இடம்லாம் பார்ப்பீங்க. இந்த இடத்துல நின்று பேசக்கூடாது. பேசுனீங்கன்னா ராணுவ கீழே போங்க ஹிந்தியில் சொல்லுவார். ஏன்னா எல்லாம் மண் சரி வர இடம் இடம் வர இடம். நம்ம ஆறு மணிக்கு ஏற ஆரம்பிச்சோன்னா மணி இப்போ எட்டே முக்கால், ரெண்டே முக்கால் மணி நேரம் வந்துருக்கோங்க. அது என்ன கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். பாருங்க, இதோ வராங்க பாருங்க. அந்த அங்கேருந்து தான் இப்போ நம்ம வந்தோம். நம்ம இப்படி போகுது பாருங்க. சரியான ஹில்ஸு தான் போலுதுங்க அது. ரெண்டே முக்கால் மணி நேரம் வந்திருக்கோம். Amarnath Yatra கிட்டத்தட்ட முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜங்ஷன் மாதிரி இருக்குதுங்க. இந்த இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது. இது பாருங்க, இங்கே கடைலாம் இருக்குது. அது ஒரு அங்கே கிடக்குது. நம்ம தி நம்ம வந்ததை ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க. அதோ தெரியும் பாருங்க, ஒரு ப்ளூ கலர் ஷெட்டு. அங்கேருந்து தான் இப்படி இப்படி வந்துக்கிறோம். இங்கேயும் இன்னும் எவ்வளோ தூரம் தெரியல. இந்த பாருங்க, இந்த இப்படி போகிறாங்க, இப்படியே இன்னும் மேலே வரைக்கும் போகிறாங்க. இன்னும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக ஆறு மணிக்கு கிளம்புனோம். கீழே அடிவாரம், அமர்நாத் அடிவாரத்தில். இப்போ மணி ஒம்போதரை, ஏழு எட்டு, மூன்றரை மணி நேரம் வந்துக்கிறாங்க. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதாவது அடிவாரம் பேஸ் கேம்ப்லேருந்து மேலே இவ்வளோ தூரத்துக்கு வரத்துக்கு மூன்றரை மணி நேரத்துக்கு வந்துக்கிறோம்.
இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ காமிச்சேன் பார்த்தீங்கன்னா, டீ கடை ஜங்ஷன் மாதிரி இருக்குன்னு. அதுக்கு தாண்டி ஒரு பத்து அடி மேலே வந்தீங்கன்னா ரெண்டு ரோட்டு பிரியும். அது நேராக போகிறது வந்து குதிரை. இங்கே தான் குதிரை அப்படியே பிரியிற இடம். அதை போகிறாங்க பாருங்க. நந்து வரவங்களும் வராங்க, அதில் குதிரை போகுது. இந்த இப்படி நந்து போகிறவங்க இப்படி போகிறாங்க பாருங்க. இந்த சைடு நந்து போகிறாங்க, மேலே குதிரை போகிறாங்க. இந்த இடத்துல வந்தாங்க பிரியுது. கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதம் வந்ததுக்கப்புறம் குதிரை தனியாக நடந்து போகிறது தனியாக பிரியுது. கரெக்டாக நான் இந்த இடத்துல தான் அந்த குதிரையும் நடந்து போகிறவங்க பிரியிற இடம் வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக இருக்காது. இந்த பாருங்க, இங்கெல்லாம் சுத்தமாக சேஃப்டியே இல்லாத இடங்க. இங்கே பாருங்க, கீழே எவ்வளோ அடி கீழே ஒரு டென்ட் இருக்குது பாருங்கள். அந்த தண்ணி எவ்வளோ ப்ளூவாக இருக்குது பாருங்கண்ணா. இந்த இடத்துல சேஃப்டியே இல்லை. இந்த இடத்துல இங்கேருந்து இது பாருங்க, அது வரைக்கும் அதை போகிறாங்க பாருங்க. இந்த பாதையை பார்த்தா சபரிமலை புல்மேட்டு பா போனவங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட அதே ஃபீலிங் தாங்க. இந்த இடம் மட்டும் சேஃப்டியே இல்லாத இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போனோம். அதே மாதிரி அந்த ஜங்ஷன் கொஞ்சம் தாண்டி வந்தீங்கன்னா திருப்பி இங்கே பாருங்கள், குதிரை கீழே போகுது. இந்த பாருங்கள், நடந்து போகிறாங்க, எப்படி போகிறாங்க பாருங்கள். குதிரை கீழே போயிட்டு நடந்து போகிறாங்க, எப்படி போகிறாங்க. இந்த டோலி தூக்கின்னு வராங்க, இப்படி வராங்க. இந்த பாருங்க, இன்னொரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்குதுங்க. இதெல்லாம் கொஞ்சம் கரம்போட தான் இருந்தாலுமே நடக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அங்கே தான் கொஞ்சம் இடத்துல செம்ம நெட்டாக இருக்கும். இந்த பாருங்க, ரெண்டு சிலிண்டரை போயிட்டு எப்படி தூக்கின்னு வராங்க பாருங்க அசால்ட்டாக. இல்லை ஒரு ரெண்டு சிலிண்டர், அது ஒரு ரெண்டு சிலிண்டர் போட்டு அசால்ட்டாக தூக்கி போயினே இருக்கிறார் பாருங்க. குதிரை உங்களுக்கு போகிறது தெரியும்னு நினைக்கிறேன். அதை பாருங்க, தண்ணி போகுதா அந்த இடத்துல தண்ணி ரூட். அதை போகுது பாருங்க குதிரை. அதை பாருங்க குதிரை. நடந்து போகிறவங்க வந்து இதோ போகிறாங்க பாருங்க, நடந்து போகிறாங்க, அதோ போகிறாங்க பாருங்க, நடந்து போகிறாங்க, அதோ லாஸ்ட் வரைக்கும் போகுது பாருங்க. அதான் நடந்து போகிறது. இன்னும் சூப்பராக இருக்குது பாருங்க ஃபால்ஸு. பார்க்கறதுக்கே சும்மா செம்மத்தியாக இருக்குது பாருங்க. எங்கேயும் தண்ணி வருது பாருங்க. நாங்களும் சாரெல்லாம் அடிக்குதுங்க. ஆமாங்க, காளி மாதா டெம்பிள் நூறு மீட்டர்ஸில் இருக்குது. கேவ் வந்து நம்ம தரிசனம் பண்ணுற கேவ் வந்து நாலு புள்ளி பத்து கிலோமீட்டரில் இருக்குது. கிட்ட நாலு கிலோமீட்ரு. ஹோலி கேவ் பாருங்கள், இன்னும் மூணு புள்ளி ஏழு கிலோமீட்டர் தான் இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வியூ ஆஃப் the கேவுங்க. இதுதான் அந்த வியூவோட, அதான் நம்ம வியூ வியூ கேவோட ஃபஸ்ட்டு வியூ இதான். அங்கே போர்டே போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த போர்டு நான் பாருங்கள், first view of the holy cave இதுதாங்க இது. இந்த பாருங்கள்,
இதுதாங்க பாறையில் இயற்கையாக உருவான காளி மாதா கோவில். இது வந்தால் கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்க. இயற்கையாகவே நேச்சுரலாக பார்க்குற மாதிரி இருக்கும். இதை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. காளி மாதா கோவில்.
அது பாருங்கள், இந்தியன் ஆர்மின்னு எழுதியிருக்காங்க பாருங்கள். அது எவ்வளோ கிலோமீட்டரில் இருக்குன்னே தெரியலங்க. அது பாருங்கள், அது ஒரு சின்னதாக போகுது பார்த்தீங்கன்னா குதிரை. அது அப்படியே இதோ போயிட்டு ஒரு எஸ் மாதிரி திரும்பி அதோ மேலே போகிறாங்க பாருங்கள். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல் ஜூமில் காட்டுறேன் பாருங்கள். அப்படி போகிறாங்க. இன்னொரு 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 லைன் வந்து அப்படியே மேலே போகுது. சுற்றி பார்த்தா தெரியும், மேலே போகிறாங்க பாருங்கள் குதிரையில்.
நம்ம எவ்வளோ ஹைட்டில் இருக்கிறோம் பாருங்கள், எவ்வளோ தண்ணி கீழே போகுது பாருங்கள். இது எவ்வளோ அடி, கிட்டத்தட்ட இப்படி பார்த்தாலும் ஒரு இரநூறு முந்நூறு அடி ஹைட் இருக்கும் போதுங்க. அதுக்கு மேலே தான் ரெண்டு சைடும், அந்த சைடு குதிரை, இந்த சைடு நம்ம நடந்து போகிறோம். இந்த பாருங்க, இந்த சைடு நடந்து போகிறது நடந்து போகிறது ஆளுங்க டோலி மாதிரி தூக்கிட்டு வராங்களா, அது மட்டும் இந்த சைடு, குதிரை ஃபுல்லாக அது அந்த சைடு. தண்ணிக்கெலாம் பிரச்சனையே கிடையாதுங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல தண்ணி வரும், நிறைய இடத்துல சுத்த தண்ணியும் கொடுக்குறாங்க. தண்ணி சாப்பாடு கூட பிரச்சனை கிடையாது. அங்கங்கே இது வரைக்கும் அன்னதானம் கொடுத்துருந்தாங்க. தண்ணி சுத்தமாக கவலையப்படாதீங்க. கிட்ட நெருங்கிட்டேங்க, கிட்ட நெருங்கிட்டேங்க. அந்த இது ஒரு HOLY CAVE மாதிரி இருக்குது பாருங்க. நம்ம அந்த பனிலிங்கத்தை தரிசிக்க போகிறோம், அதே மாதிரி செட்டப் இருக்குது பாருங்க. தண்ணியோடு வருது பாருங்க. இது ஃபுல்லாகவே ஐஸ் கட்டி தாங்க, ஃபுல்லாகவே ஐஸ் கட்டி தான். ஐஸ் கட்டினா அப்படியே சொட்டு சொட்டாக தண்ணி விட்டுது. இது பாருங்க எப்படி உள்ள HOLY CAVE இப்போ நம்ம பார்க்க போகிறோம் தரிசனம். இதுக்கப்புறம் தான் இப்போ அந்த HOLY CAVE பார்க்க போகிறோம். அப்படியே இருக்குது பாருங்க. ஆல்மோஸ்ட் வந்தாச்சுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ குதிரை அது வந்து இது பார்த்தீங்கன்னா எல்லாம் குதிரை இங்கே ஆல்ட் அவ்வளோதான். அந்த பாருங்க கொச்ச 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 கொச்சன்னு இது பாருங்க குதிரை. இந்த பாருங்க புனெல்லாம் கட்டி நம்ம ஊரில் பாட்டு பார்த்து புனல் கட்டி வந்த பாருங்க. வந்தாச்சு. இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்கும். இந்த பாருங்க நம்ம ஆறு மணிக்கு கிளம்புனோங்க. ஏழு எட்டு பத்து அஞ்சு மணி நேரங்க. பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபது காலைல ஆறு மணிக்கு கிளம்புனோம். பதினோரு மணி அமர்நாத்தோட பனிலிங்கத்தான் கடைசி எண்டுக்கு வந்துட்டோம். அஞ்சு மணி நேரம் நமக்கு ஆயிருக்குது இதுக்கு கடக்கிறதுக்கு. பாருங்க ஃபுல்லாக பனி கட்டிங்க. இது ஃபுல்லாகவே ஸ்னோ தான். இந்த பாருங்க, இந்த பாருங்க இடிக்கிற பாருங்க, ஃபுல்லாகவே பனி கட்டிங்க. இந்த பாருங்க, இந்த எடுக்கிற பாருங்க, பாருங்க ஃபுல்லாகவே ஐஸ் கட்டி தாங்க. இது பாருங்க, இந்த பாருங்க ஃபுல்லாக ஐஸ் கட்டி தாங்க. இது காஷ்மீரில் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்க. இந்த பாருங்க இது ஃபுல்லாக இந்த பாருங்க எப்படி. அவ்வளோதாங்க HOLY CAVE பனிலிங்கம் தரிசிக்கணும். ஒன்றரை கிலோமீட்டர் தாங்க இருக்குது. அந்த லாஸ்ட்டு தெரியும் நினைக்கிறேன். ஃபுல் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஆ அது ஒரு ஹோல்ஸ், அது ஒரு குகை மாதிரி இருக்குல்ல, அங்கே தான் இப்போ தரிசனம் பண்ணோம். நீங்கள் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பதிவு போடுறேன்.
தாங்க அந்த ஆர்ச்சை தாண்டினோடனே இங்கேருந்து HOLY CAVE போக வேண்டியது தாங்க ஒரு கிலோமீட்டர். இங்கே பாருங்கள், மேங்கோ ஜூஸு, சாப்பாடு, தண்ணி விதவிதமாக கொடுப்பாங்க. ஸ்வீட்டு, இது இப்போ அந்த இடத்துல வந்து ஸ்வீட்டு கொடுத்துட்டுருக்காங்க. அந்த மஞ்சள் கலர் போட்டிருக்கலாம், அந்த இடத்துல ஸ்வீட்டு கொடுத்துட்டுருக்காங்க. சாப்பாடு, சவுத் இந்தியன் ஃபுட்டு விதவிதமாக சாப்பிட்லாங்க. அது சாப்பாடு தண்ணிக்கெல்லாம் பஞ்சமே கிடையாது. இவ்வளோ கிலோமீட்டர் தாண்டி வந்து HOLY CAVE கிட்ட இவ்வளோ அன்னதானம் போடுறலாம் பெரிய விஷயம். இங்க பாருங்கள், ஐஸ் கட்டியில் ஒரு சின்ன சிலை மாதிரி செஞ்சு வச்சுருக்காரு பாருங்கள். இது இந்த ஐஸ் கட்டி வந்தாலே நீ கிட்ட நெருங்கின்னு தெரிஞ்சிடலாங்க. இப்போ எப்படி உதைக்கிறேன் பாருங்கள் ஐஸ் கட்டியை, அப்படியே துகள் துகளாக கொட்டுது பாருங்கள் ஃபுல்லாகவே. யாருக்கா வந்தீங்கனாலே ஒரு ஃப்ரெண்டுங்களோட செம்ம என்ஜாய் பண்ணாங்க. ஐஸ் கட்டிலாம் போட்டு மறக்க முடியாத ஒரு நினைவாக இருக்கும் அந்த இடத்துல.
இது ஃபுல்லாக ஐஸ் கட்டி தான். இது லாஸ்ட்டு தெரிகிற வரைக்கும் ஐஸ் கட்டி தான். இந்த ஐஸ் கட்டி பக்கத்தில் அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. இந்த பாருங்க, இந்த ஒரு சிலையாக வேறு செஞ்சு வச்சிருக்காரு பாருங்க. ஃபுல் அவ்வளோதாங்க. அந்த ரவுண்டு கேவ் தாங்க நான் பள்ளியில் இங்கே தரிசிக்க வேண்டிய இடம். அந்த அதுக்கு முன்னாடி ஒரு லாக்கர் ரூம் இருக்குது. ஒன்றாம் நம்பரோ ரெண்டாம் நம்பர், சாரி ரெண்டாம் நம்பர் உனக்கு கவனிக்கல, ரெண்டாம் நம்பர் அங்கே செம்ம கூட்டம் இருக்குது. அதுதான் லாஸ்ட்டு லாக்கர் ரூம். ஹேண்ட் பேக்கும் கிடையாது, அலோவ் கிடையாது, ஷூ அலோவ் கிடையாது, மொபைலும் அலோவ் கிடையாது. இப்போ நான் அந்த ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் அதிகமாக இருக்குது, ஒன்றாம் நம்பரில் காலியாக இருக்குது. அதனால் அங்கே குத்துட்டு வந்தோம்னா ரிவர்ஸில் போகிறேன்னா செம்ம கூட்டம் நிற்குது. ஏற்கனவே ஒருத்தர் சொன்னால் அதே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. பாருங்க, அந்த கேவ் கிட்ட வந்துட்டோம். நான் இப்போ என்னோடய பேக்கையும் மொபைலையும் கொடுத்துட்டு தரிசனம் பண்ண போகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆக்சுவலாக நான் ஆன்மீக யாத்திரா வரத்துக்கே முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலி பட்ஜெட் யூடியூப் சேனல். இங்கே ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. இவங்க ஆக்சுவலாக வந்து பல கான்ட்ரவர்சி எங்களுக்கு ஐம்பது கமெண்ட்ஸ் கிட்டே போயிடுச்சு. ஆனால் அது பிரச்சனை இல்லை. ரெண்டாவது ஆன்மீக கிரண் ஐமேக்ஸ் சேனல், இவங்க மூணு பேரும் முக்கியமான காரணம். அந்த பட்ஜெட் யூடியூப் சேனலை எதார்த்தமாக நான் தர்ஷன் முடியும் வந்து வரும்போது இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டேன். இப்போ கூட கொடைக்கானலும் ஊட்டி ட்ரிப் போனாங்க, அப்புறம் ஆறுபடை போனாங்க, எல்லாம் அதனால எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன். ஆனால் எதார்த்தமாக பார்த்தேன். ஆனால் இவங்க வந்து பட்ஜெட்டாக ட்ராவல் பண்ணுறாங்க. உண்மையிலேயே இவங்களை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இருங்க, அவங்ககிட்ட கொடுக்குறேன். நீங்கள் சொல்லுங்கள்.
வணக்கம்.
பேசுங்க, சொல்லுங்க, முன்னாடி வா.
ஆஹ் அண்ணாவை இங்கே யதார்த்தமாக பார்த்தோம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம காதில் வந்து ஒரு தமிழ் லாங்குவேஜ் விழுது அப்படின்னாக்கா அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே. இன்னொன்று சொன்னாங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்து இங்கே வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. Thank you so much அண்ணா. என்னை எங்களை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டிங்க, அதுவே
கண்டிப்பாக மிக்க இல்லை, உங்களை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன் நான். அதனால
அதுவே எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. பரவாயில்ல, நாலு பேர் தெரிகிற அளவுக்கு ஆஹ், தகவல் ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ்,
இந்த Prakash info media, Prakash info media.
அண்ணாவோட யூடியூப் சேனல் பிரகாஷ் இன்ஃபோ மீடியாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
ஆனால் பட்ஜெட் யூடியூப் சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அவங்க budget family man.
Budget family man,
ஏன்னா அவங்க யாத்ரா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பர்மிட்டை யூடியூப் சேனலை பார்த்து தான் நான் அடுத்த நாளே போயிட்டு எடுத்தேன். ஆனால் கேட்குற கேள்வி எல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. மொபைல் நம்பர் தரலனாலும் அந்த யாத்ரா பர்மிட் எடுத்தது நீங்கள் மட்டும்தான் காரணம். அது கமெண்ட்ஸ் நீங்கள் பண்ணீங்கன்னா இவர் பண்ணாரான்னு எனக்கு தெரில. அப்போ நீங்கள் தான் பண்ணீங்க. ஆனால் உங்கள் மூலியமாக தான் யாத்ரா பர்மிட் எடுத்தேன். அதுக்காகவே நீங்கள் உங்களை சப்போர்ட் பண்ணால் நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆன்மீக கிறுக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவங்க முக்கியமாக காரணம். மிக்க நன்றிங்க உங்களை பார்த்து.
Thank you தேங்க்யூண்ணா.
இந்த அமர்நாத் யாத்திரையோட கடைசி வீடியோவை போடுறேன். நீங்கள் கடைசியாக அந்த கரெக்டாக தரிசனம் கிட்ட வந்துட்டீங்கன்னா நல்லா புரிஞ்சுங்க. பெண் இருந்தால் கூட எடுத்துடுறாங்க. நீங்கள் அந்த ஹேண்ட்பேக்கு ஃபோன் வைக்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நான் பன்னெண்டு மணிக்கெலாம் வந்துட்டேன். ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு எனக்கு. ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு இந்த ஹேண்ட்பேக்கு ஃபோன் நிற்கிற க்யூவில் திருப்பி ரெக்கவரி பண்ணுறதுக்கு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஷூ வைக்கிறதுக்கு ஒரு கவுண்ட்ரு. ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க. பெண் இருந்தால் கூட விட மாட்டாங்க. நீங்கள் ஹேண்ட்பேக் இல்லாமல் வெறுமனே வெறும் ஷர்ட்டு பேண்ட்டு அது மாதிரி போட்டு வந்தீங்கன்னா, மொபைல் ஃபோனே இல்லாத வந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. அது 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 இப்போ எனக்கு அந்த மாதிரி ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதை பார்த்துங்க. ரெண்டாவது இப்போ பார்த்தீங்கன்னா மணி மூணு மணிக்கு நான் கிளம்புறேன். தரிசனம் முடிச்சுட்டு மூணு மணிக்கு கிளம்புறேன். எத்தனை மணிக்கு கீழே போய் சேரன்றது ஒரே ஒரு வீடியோ போகிறேன். நான் மொபைலில் சார்ஜும் இல்லை.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மெமரியும் ஃபுல்லாகிடுச்சு. நைட்டு ஆக்சுவலாக ரெண்டு பேராக புக் பண்ணோம், ஒருத்தர் வரவே இல்லை. இருந்தால் நம்ம ஒண்டி எப்படா போகிறது, இவ்வளோ நான் இவ்வளோ தூரம் லாங்குவேஜ் தெரியாதுல யோசித்தேன். ஆனால் அதெல்லாம் பார்த்தா வேலையே ஆகாது. வந்தேன், பத்தாந்தேதி வந்துட்டேன், தங்கினேன், பதினொன்றாந்தேதி தங்கிட்டு பன்னெண்டாந்தேதி தரிசனம் பார்த்துட்டேன். அந்த மாதிரி நமக்கு ஓரளவுக்கு நாலேஜ் இருந்தால் இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணால் போகலாம். ஆனால் லாங்குவேஜ் பெரிய இஷ்யூவாக தான் இருக்குது. ஆனால் ரெண்டு பேரும் வந்தால் ச சமாளிச்சிடலாம். லாங்குவேஜ் தெரியல. ஆனால் ஒரு ஆளாக வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டம்தான். அதையும் எப்படியோட கொஞ்சம் சமாளிச்சிட்டேன். அதனால் இந்த வீடியோ முக்கியமான எதுனா சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து பேக்கேஜில் வந்தீங்கன்னு வச்சுங்களேன், நான் இதே வந்து த்ரீ டயர் பேக்கேஜில் இப்போ பத்து நாள் ஆகுது ட்ரை மினிமம் பத்து நாள் ஆகுது ட்ரெயினில் வரத்துக்கு. அதுக்கே பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம், பதினெட்டாயிரம், முப்பதாயிரம்லாம் கேட்டிருக்காங்க பதினஞ்சு நாளைக்கு. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா என்னுடைய சென்னை டு ஸ்ரீநகர், அடுத்தது ஜம்முலேருந்து சென்னை, அடுத்தது கட்ரா ட்ரெயின் எல்லாமே என்னோடய செலவு மொத்தமாக பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா ரொம்ப பெருசாக அளவெல்லாம் ரொம்ப கம்மியில் தான் வந்திருக்கு. அதையும் நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்லிடுறேன் இருங்க.
ஃப்ளைட் டிக்கெட்டை பார்த்த போகிறது சென்னையிலேருந்து ஸ்ரீநகருக்கும், ஜம்முலேருந்து சென்னைக்கும், அடுத்தது ஸ்ரீநகர்லேருந்து கட்ரா வரைக்கும், வைஷ்ணவ தேவி தரிசிக்கிறது வரைக்கும் எல்லா ட்ரெயின் டிக்கெட்டும் இருபத்தெட்டு நாளுக்கு முன்னாடியே போட்டுட்டாங்க. அதனால தான் இந்த அளவுக்கு கம்மியான எனக்கு இது ஏர்போர்ட்டில் ப்ரைஸ் எனக்கு புக் பண்ண முடிஞ்சுது. இப்போ நான் போட்டிருக்க ப்ரைஸ் லிஸ்ட்டை தெளிவாக பார்த்துங்க. இதுதான் எனக்கு வந்து இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தோரு ரூபா வந்தது. இது அரௌண்ட், அதாவது ஒரு அப்ராக்சிமேட்டாக இருபத்தஞ்சாயிரம் வச்சுக்கலாம். எதுக்காக நாங்கள் டென்ட்டு சில சுத்தண்ணிக்கு ஒரு ஐம்பது ரூபா கொடுத்துருப்பேன். அதே மாதிரி நான் யாத்திரை அமர்நாத் நடந்து போகும்போது என்னோடய லக்கேஜ் ஒரு கடையில் கொடுக்கும்போது ஒரு நூறுரூவா கொடுத்துருப்பேன். அதே மாதிரி அந்த யாத்திரா போகும்போதெல்லாம் லெமன் ஜூஸு, கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிச்சது அதெல்லாம் வந்து இதில் கணக்கில் சேர்த்துருக்க மாட்டேன். இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுன்றது இன்னொரு ஆயிரம் இருபத்தி ஆறாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். அப்ராக்சிமேட்டாக இருபத்தி ஆறை தாண்டி வந்திருக்கேன். ஏன்னா வைஷ்ணவி தேவி கோயிலுக்கு போயிருக்கேன் பார்த்தீங்கன்னா, அங்கேயும் சில கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்ருப்பேன், லெமன் சோடா சாப்பிட்ருப்பேன், ஃபுட் மசாஜெலாம் அங்கே இருக்குது, அதெல்லாம் பண்ணேன். ஸோ அந்த இதெல்லாம் நான் துல்லியமாக அதில் எழுதலை. இதில் எனக்கு கவனத்துக்கு தெரிஞ்சதை மட்டும் டீட்டெயிலாக எழுதிட்டேன். நீங்கள் இதுலேருந்து இருபத்தி ஆறாயிரரூபா எனக்கான செலவு நீங்கள் ஞாபகம் வச்சுங்க, அவ்வளோதான்.
பார்த்தீங்கன்னா அமர்நாத் கீழே பேஸ் கேம்ப்லேருந்து நான் Amarnath Yatra வந்து தரிசனம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு கிளம்புனாங்க. பன்னெண்டு மணிக்கு வந்துட்டேன். கரெக்டாக அஞ்சு மணி நேரம் தான் எடுத்துக்குது. இப்போ நாலு மணி நேரத்தில் வரேன்றாங்க. அவங்க அவங்களோட கெப்பாசிட்டி பொறுத்து எனக்கு அஞ்சு மணி நேரம் ஆச்சு. திருப்பி ரிட்டர்ன் இப்போ மூணு மணிக்கு நான் கிளம்புறேன். அதே மாதிரி பயணம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது டூராக இருந்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு தேவை. இந்த மாதிரி ஆன்மீக சுற்றுலா, கேதார்நாத், பத்ரிநாத், அமர்நாத் இந்த மாதிரி நீங்கள் போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒருத்தர் துணை வந்தால் தான் போகணுன்றதை தவிர்த்துட்டு நீங்கள் தனிப்பட்ட முறையில் போனால் தான் உங்களுக்கான மன தைரியமும் பல விஷயம் கற்றுக்க முடியும், பல பிரச்சனையை சந்திக்க நேரிடும், அதையும் சால்வ் பண்ண முடியும். இப்போ நான் சிங்கிளாக தான் வந்திருக்கேன். நான் ஒரே ஆள், லாங்குவேஜ் தெரியாத. பத்தாந்தேதி வந்து பதினொன்றாந்தேதி தங்கி பன்னெண்டாந்தேதி பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து பேஸ் கேம்ப்லேருந்து இப்போ தரிசனம் பார்த்துட்டு திருப்பியும் இப்போ இறங்கி பால்டாலுக்கு போகிறேன். BALTAL வந்து ஸ்ரீநகர் போனோம். ஸ்ரீநகர்லேருந்து கட்ராக்கு வந்தே பாரத் இப்போ நரேந்திர மோடி விட்டார் பார்த்தீங்களா ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி, அந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி வைஷ்ணவ தேவி கோயிலுக்கு தரிசனம் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜம்முலேருந்து ஜம்மு ஏர்போர்ட்லேருந்து சென்னைக்கு ரிட்டன் போட்டிருக்கேன் பதினாறாம் தேதி. ஸோ நானும் கொஞ்சம் யோசிச்சு தான், இல்லை செட் ஆகாம ஆகாதா, லாங்குவேஜ் தெரியாது, இவ்வளோ தூரம் போகிறோமேன்னு பார்த்தேன். ஆனால்
அதாவது இறங்கி பார்த்தோம் நாங்கள் யோசிச்சுனே இருக்கிறத விட சிங்கிளாக போய் தான் பார்த்துலாமே. பண்ண ட்ராவல்னு இறங்கி பார்த்தா தான் நம்மளுக்கு அது எப்படின்னு நம்மளுக்கு தெரியும். பல சோதனைகள் வரும். நம்ம சில சகிப்புத்தன்மைகள்லாம் கண்டிப்பாக தாங்கி தான் ஆகணும். இப்போ இந்த டென்ட்டெலாம் நான் லைஃப்பில் முதல்ல இந்த மாதிரி தங்கினதே இல்லை. நான் டென்ட் வீடியோலாம் போட்டிருப்பேன். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சகிப்புத்தன்மை இருந்தால் தான் தங்க முடியும், வேறு வழியே கிடையாது. ஸோ சிங்கிளாக வந்து எனக்கு எவ்வளோ செலவாச்சு, நான் எப்படி வந்தேன், சென்னையிலேருந்து இங்கே எப்படி வந்தேன், இங்கேருந்து எப்படி வைஷ்ணவ கோயில் போனேன், ஃப்ளைட் டிக்கெட்டை புக் பண்ணேன், ஏ டு Z புரிகிற மாதிரி நான் தகவலாக அதில் சொல்லியிருக்கேன், நான் நம்புகிறேன். இது மேலே இதுக்கு மேலே உங்களுக்கு அந்த தகவல் புரியலன்னா நீங்கள் தாராளமாக நான் ஃபோன் பண்ணி கேட்கலாம், என் நம்பரை கேளுங்க, நான் தரேன். இந்த மாதிரி பயனுள்ள தகவல், ஏ டு Z தகவல் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா என்னோடய Prakash Info Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆக்சுவலாக இது என்ன விலங்குனே தெரிலங்க. நான் போகும்போதே பார்த்த வீடியோ எடுக்க ரொம்ப முடியல. வரும்போது பார்க்குறேன், அதே மாதிரி பிஸ்கெட்லாம் தராங்க பாருங்க. அது எவ்வளோ சூப்பராக சாப்பிட்றது பாருங்களேன். நாய்க்குட்டி சாப்பிட்ற மாதிரி அழகாக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. விழிப்புணர்வுக்காக இந்த பதிவு. நம்ம ஏறும்போது எப்படி நொச நொசன்னு அந்த குதிரை சாணம் இப்போ எப்படி காஞ்சி போச்சு பாருங்கள் அடிக்கிற வெயில். ஏன்னா பத்து மணிக்கு மேலே காலைல யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க ம தரிசனம் ஏறுறதுக்கு அமர்நாத்தில். ஆனால் இறங்கும்போது டைம் கிடையாது, நீ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இறங்கணும். அதனால் ஏறத்துக்கு ஆள் இல்லைன்றதுக்காக இப்போ நம்ம இறங்க மாட்டோம் தானே, சரி ஏறத்துக்கு பத்து மணி நேரம் க்ளோஸ் பண்ணிடுறாங்களா அமர்நாத்தில். அதனால் எப்படி காஞ்சி போயிடும், ஒரு வழிக்கு வழிக்கு விடுது பாருங்கள். இன்னைக்கு இன்றைக்கே ரெண்டு வாட்டி வழுக்கி போச்சு. ஒரு லேடி ஒருத்தவங்க விழுந்துறாங்க. ஆனால் கேர்ஃபுல்லாக நடந்து வாங்க இந்த மாதிரி காஞ்ச தரையில், அதுக்காக சொல்கிறேன்.
உங்களுக்கு இந்த இடம் ஞாபகம் இருக்கணும்னு நினைக்கிறேன். பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சு காலைல ஆறு மணிக்கு இந்த டொமைல்ன்ற இந்த இடத்துல இருந்தாங்க நான் ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம ரீச் ஆனது HOLY CAVE பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கே ரீச் ஆகிட்டோம். மதியம் இருபத்தி ஏழு பன்னெண்டு அப்படின்னா டோட்டலாக ஆறு மணி நேரம் போகிறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துருக்கு. ரிட்டன் பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி இங்கே ஏழு மணிக்கெலாம் வந்துட்டோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா வரத்துக்கு நாலு மணி நேரம், போகிறதுக்கு ஆறு, டோட்டலாக பத்து மணி நேரம் எனக்கு நான் டைம் நான் போயிட்டு வரதுக்கு எடுத்துருக்கிறேன். முக்கியமான விஷயங்கள், இங்கே வந்து சிக்னல் கிடைக்காது. புது சிம் கார்டு வாங்கிடுங்க. எல்லா ரயில்வே ஸ்டேஷன், ஏர்போர்ட்டு எல்லாரும் கிடைக்கும். நானூறுரூவா பே பண்ணிவிடுங்க. நான் ரெண்டாயிரத்துக்கு மேற்ப ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி சிங்கிள் ட்ராவலராக மட்டும் தாங்க எக்ஸ்பீரியன்ஸாக இங்கே வந்து வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். எந்த வித லாங்குவேஜும் தெரியாது, அதை தெரியாமல் சோலோவாக வந்திருக்கேன். ஸோ எனக்கு அந்த தெரிஞ்ச தகவலை துல்லியமாக நான் இங்கே கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ என்னோடய வீடியோ பாருங்கள். எல் ஏ டு இசட்டுக்கான தகவலை நான் பதிவிட்டு வருகிறேன் என்னோடய சேனலில் பிரகாஷ் இன்ஃபோ மீடியாவில். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த எந்த வித சந்தேகம் அந்த அமர்நாத் பற்றி இருந்ததுன்னா என்னோடய நம்பர் கேளுங்க, நான் ஓப்பனாகவே நம்பர் தரேன். எல்லாரும் அமர்நாத்தை போய் தரிசனம் பண்ணுங்கள். அதே மாதிரி கட்ராவில் இருக்கிற வைஷ்ணவ தேவன் கட்ராவில் நான் தரிசனம் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.